திமுக அறிவித்திருப்பது தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அல்ல, மக்களை மீண்டும் எப்படி ஏமாற்றலாம் என திட்டமிடும் திசை திருப்பல் நாடக குழு என தமிழக பாஜக இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு, கல்வி கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம் எல்லாம் என்ன ஆனது என கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தயாரித்த காகித பூ தேர்தல் அறிக்கையே இன்னும் வாடி போய் கிடக்கிறது என தெரிவித்துள்ளார். எழுபத்தி நான்கு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு இப்போது கனிமொழி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அடுத்த கதை எழுத கூட்டம் போடுவது வேடிக்கை என தெரிவித்துள்ள எஸ் ஜி சூர்யா மக்கள் ஏமாற தயாராக இல்லை என்று கூறியுள்ளார்.